கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, ஈழத்தமிழர்களின் உரிமைக்காக 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அகிம்சை வழியில் உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்த தியாக தீபம் திலீபன் அவர்களுக்கு இந்த உயரிய சபையிலே முதற்கண் அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராசையா பார்த்தீபன் என்னும் இயற்பெயரை கொண்ட தியாகச் செம்மல் திலீபன் அவர்கள் தமிழர்களின் உரிமைக்காக தனது இன்னுயிரை துறந்து 38 வருடங்கள் ஆகியுள்ளன. ஆனாலும் ஈழத்தமிழர்கள் தற்போதும் உரிமைகள் மறுக்கப்பட்ட நிலையிலேதான் தமிழர் தாயகப் பரப்பில் வாழ்ந்து வருகின்றனர். தமிழர் தாயகப் பரப்பில் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள் தற்போதும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தொடர்ந்தும் தமிழ் அரசியல் கைதிகள் சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தமிழர் தாயக பரப்பில் அதிகரித்த இராணுவமயமாக்கல் செயல்பாடுகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தியாக தீபம் திலீபன் எந்த நோக்கத்துக்காக பசித்திருந்து தனது இன்னுயிரை தியாகித்தாரோ அந்த நோக்கமும் அவரின் எண்ணமும் இதுவரை நிறைவேறவில்லை. அந்த வகையிலே பார்த்தீபன் இப்போதும் பசியோடு தான் இருக்கின்றான் என்று தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். முல்லைத்தீவு கடல் பரப்பில் மிக மோசமாக ஒரு திருட்டு தொழில்களாக இலங்கை அரசாங்கத்தினால் சட்டவிரோதமாக செய்யக்கூடாதென்று பணிக்கப்பட்ட தொழில்கள் செய்யப்படுகின்றன. இதை நான் கடந்த 15ஆம் தேதி கடலுக்கு சென்று இரவு நேரத்தில் நேரடியாக சுமார் 15 கிலோமீட்டர் தூரம் அளவான இடத்தில் பார்வையிட்டேன். அது ஊடகங்களில் எல்லாத்திலும் வெளிவந்தது. உடனடியாக கடத்தொழில் அமைச்சர் கூட தன்னுடைய மீன்பிடி அமைச்சின் செயலாளருக்கு பணித்திருந்தார், இதை பார்வையிடும்படி, அதை நிறுத்தும்படி. ஆனால் கடற்படையோ அதை கவனத்தில் எடுக்கவில்லை, கடத்தொழில் திணைக்களங்களோ கவனத்தில் எடுக்கவில்லை. கடற்படை நித்திரை கொள்ளுகின்றதா என்றுதான் கேட்க விரும்புகின்றேன். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் இங்கே இல்லை, ஆனால் அவருடைய கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன். நிச்சயமாக ஊழல் ஊழல் ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லிக்கொண்டு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இப்படியான ஊழல்கள் பட்ட பகலில் நடைபெறுவதைப் போல உங்களுடைய கடற்பரப்பிலே, இலங்கையின் கடற்பரப்பிலே இந்த எல்லைகளுக்குள்ளே 1000 படகுகளுக்கு மேலாக அப்படியாக கொள்ளையடித்துக் கொண்டு சட்டவிரோத தொழிலை செய்து கொண்டு இருக்கின்றார்கள் என்றால் இந்த பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அதற்கு என்ன பதில் சொல்லுகின்றார்? மீன்பிடி அமைச்சர் என்ன பதில் சொல்லுகின்றார்? கடல் தொழில் திணைக்களங்கள் என்ன பதில் சொல்லுகின்றன என்றுதான் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மீனவர்கள் கரையோரத்தில் அப்படியே கூடி நின்று பார்க்கக்கூடிய அளவில் கேவலமாக இருக்கின்றது. மீனவர்கள் உழைக்க முடியவில்லை, உழைக்க முடியவில்லை. மீனவர்களின் குடும்பங்களை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அந்த பிள்ளைகளை அவர்கள் படிக்க விடுவதில்லையா? அந்த வாழ்வாதாரம் அந்த மீனவர்களுக்கு கிடைக்காமல் செய்யும் நடவடிக்கைகளை இவர்கள் செய்கின்றார்கள். இந்த திருட்டு தொழிலை ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை? மீன்பிடி அமைச்சர் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
Honorable Thurairasa Raviharan, you have 2 more minutes.
நிச்சயமாக நான் முடிக்கின்றேன், 2 நிமிடம் இருக்கின்றது. இருந்தாலும் நான் இந்த குறைபாட்டை தங்களுடைய கவனத்துக்கும் கொண்டு வருகின்றேன். இதில் சபையிலே விமல் ரத்நாயக்கா அவர்கள் இல்லை, ஆனால் அமைச்சர் கவனத்தில் எடுக்கக்கூடியவர் என்பதால் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். கடலிலே சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை உண்மையிலேயே நிறுத்துங்கள். நிறுத்தாவிட்டால் அந்த மீனவ குடும்பங்கள் பட்டினிச்சாவை எதிர்நோக்க வேண்டி வரும் என்பதைத்தான் நான் சொல்லுகின்றேன். அடுத்ததாக ஒரு விடயம், கேப்பாப்பிலவு மக்கள் பெருமளவு போராட்டங்களை நடத்தி அந்த காணிகளை, கூடுதலான காணிகளை பெற்றுக்கொண்டார்கள், விடுவிக்கப்பட்டன. ஆனால் இப்போதும் 190 ஏக்கர் அளவில் இன்னும் விடுபடாமல் இருக்கின்றது. 190 ஏக்கர் அளவில் இன்னும் விடுபடாமல் இருக்கின்றது. அந்த காணிகள் விடப்பட வேண்டும். அரசாங்க அதிபரிடம் கேட்டால் கூடிய கதியில் விடுபடும் என்று சொல்லுகின்றார். அமைச்சர்கள் வரும்போது கேட்டால் மீன்பிடி அமைச்சரிடம்தான், அங்கே இருக்கின்ற ஜெகதீஸ்வரன் எம்பியிடமும் தான், அங்கே இருக்கின்ற திலகநாதன் எம்பியிடம்தான், உபாலி சமரசிங்க அவர்களிடம்தான் கேட்டால் சொல்லுகின்றார்கள் கூடிய விரைவில் விடுபடும் என்று. ஆனால் விடுபடவில்லை. அந்த மக்கள் 190 ஏக்கர் அளவில் 60 பேருக்கிட்ட மீள்குடியேற்றம் செய்யப்படாமல் அழுகின்றார்கள். ஏன் இந்த நிலைமை? ஏன் இந்த நிலைமை? தயவு செய்து அந்த மக்களை மீள்குடியேற்றுங்கள். அந்த மக்கள் இப்போதும் அகதியாக இருக்கின்றார்கள். நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது கூடுதலான வகையில் நல்ல செயற்பாடுகளை செய்து கொண்டிருப்பதை நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டு 1 minute தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டுதான் வருகின்றேன்.
Honorable Thurairasa Raviharan, your time is up.
அவர்களுடைய செயல்பாடுகளை, உங்களுடைய செயல்பாடுகளை வரவேற்கின்றேன். அந்த வகையிலே சொல்லுகின்றேன், தயவு செய்து கூடிய விரைவில் அந்த மக்களை மீள்குடியேற்றம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன்.